அவங்க வந்து பெரிய பூஸ்ட் ப்ளஸ் ஹீரோ ஃப்ரெஷராக இருந்தால் கூட டாக்டர்ஸ் லெவல் அவருக்கு ஜாலியாக ரிலாக்ஸாக ஃபுல்லாக பண்ணிக்கிறாங்க என்னோட அவருக்கு ஒரு நடிகராக ஒரு நல்ல ஒரு டேவல் இருக்குமே நாங்கள் இது கம்பெனிங் ஆக்டர்ஸாக அப்படி இருக்கிற எஸ்டாபிஷ் ஆக்ட்ரெர்ஸ் ஒன்றி நல்லா படிச்சு நல்லா அங்கே டெக்னிக்கலாக நல்லா டிசைன்ஸ்லாம் ஆரம்பிச்சு லைக் மியூசிக் எவ்ரித்திங் எடிட்டிங் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு ஸோ இந்த படத்தில் எங்கள் கூட ஆக்ஷன் ஃபிராக்ஷன் வந்து கிடைக்கலாம் ரொம்ப மகிழ்ச்சி அதை தொடர்ந்துள்ள அக்கடி பேசிங்க மலை வணக்கம் எல்லாருக்கும் நான் பேரு ரீமாเร எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிச்சி நீங்க சொல்லணும் ஆக்சுவலி எனக்கு டுடே बिकॉज நீங்கதா মুவி பாத்து இருக்கீங்க ஆல்ரெடி நான்ங்க யோசிக்குற முன்னாடி நான்ங்க 21st க்கு மக்கள் கூட எல்லார கூட உட்கார்ந்துட்டு பாக்கிறது அந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும் எல்லார கூட பாக்கது பா பார்க்கோம்னா எனக்கும் சந்தோஷம் சேராயிடுச்சு அண்டு இந்த படம்னால் எல்லோரும் இது பார்க்கணும் பிகாஸ் ஒரு டைரக்டர்ஸ் விஷன் இருக்குது ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு இமோஷனல் விஷுவல் ட்வீட் அண்ட் கம்ப்ளீட்டாக ஒரு மியூசிக்கல் படம் இது சூப்பராக வந்துருக்கு அண்ட் எஜித்தர் ராமர் சார் ஹாஸ் பேஸ்ட் த ஸ்டோரி സോ ബ്യൂട്ടിഫുലി എല്ലാവരും പാർട്ടിക്ക് എന്നോട് ടീമുക്ക് ആശീർവാദം കൊടുങ്ങെറ്റ്ലി ഉത് പക്ക എൻ്റൈൻമെന്റ് ആകും ഐ പ്മിസ് യു താങ്ക് യു നന്ദി இந்த படம் வந்து மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு படமாக இருக்கும் ஒரு விழிப்புணர்வு இந்த படத்தை பண்ணியிருக்கோம் இதுக்கு டேரக்டருக்காக இந்த படத்தில் எவ்வளோ நம்ம அந்த அளவுக்கு செக் பண்ணியிருக்கோம் இதை வந்து மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் பண்ணுவோம் உடம்பு நீங்கள் எதுவும் குறிப்பாக இருக்குது ரீச் பண்ணி மட்டும் கட்ட முடியும் மக்களை இந்த படத்துக்கு நல்லா ஆதரவு பண்ணி நன்றி வணக்கம் என்னோட பேர் வந்து சிறியல் ராஜேஷ் என்னோடய ரெண்டாவது படம் இறைவன் பேரிகள் ஃபஸ்ட்டு பத்தோன்னு ஒரு உலக பக்ஷட் படம் இது பட்ஜெட் தாண்டி கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டாக பேசுகிறேன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அதை தாண்டி நம்ம ப்ரொடியூஸ் வந்து பயங்கரமான சப்போர்ட் எனக்கு அதை சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை பிடிச்சு விட்டுருக்காரு இன்னைக்கு வரையும் பயங்கர பேக் பௌனாக இருக்கார் இந்த படத்தில் நான் சொல்ல வந்த கருத்தை ரொம்ப தெளிவாக சொல்லிவிட்டு நினைக்கிறேன் இந்த படம் பார்த்து விட்டுருக்கேன் நீங்கள் தெரிஞ்சுருக்க படத்தை பார்க்கும்போது என்ன சொல்ல வந்து அவ்வளோதான் இந்த படம் வந்து மக்களாக நீங்கள் வந்து நாலா நேற்று அதாவது டுவெண்ட்டி ஒன் நவம்பர் டுவெண்ட்டி ஒன் ஃபீஸ் ஆகுது தயவுசெய்து ஆதரவு அந்த படத்துக்கு இந்த மாதிரி ஆட்களுக்கு சில ஆதரவு தயவு செய்து கொடுங்க ஆமாம் ஊர் பேர் நான் ஆமாம் ஊர் பேர் பெரிய <Sailan>

நடக்கிற ஸ்கூல்ல நடக்கிற விஷயங்கள்ல ஏதோ ஒரு ஸ்கூல்ல நடக்கிறதா நம்ம கற்பனை தான் அதை வந்து வச்சு இல்ல அவரே வந்து சரக்கட்டு பேசுறாரு சரக்கு சங்கர் வச்சது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ நீங்க கேக்குற கேள்வி தான் நம்ம சவுக்கு சங்கர்னே வச்சு வச்சிருந்து பண்ணோம்னாக்கா என் சவுக்கு சங்கர் நேரடியா நீங்க பாதிக்கிறீங்களா பாக்குறீங்களான்னு கேட்பீங்கிறதுனால ஒரு சரக்கு சங்கரை போட்டு

அது சீரில் தானே சமுதாய சீரழியில் தானே ஆடைகிறது சமுதாய சீரழியில் தான் அதை காட்சியில் வாழ்க்கையாக இருக்கும் ஆமா காலி காலிமட்டி இல்லாம லிவிங் டுகெதர் சொல்லி ஒரு நிறைய இருக்குல்ல லிவிங் டுகெதர்ல நாங்க வாழ்றோம் லிவிங் டுகெதர்ல வாழ்றோம் அது இருக்க கூடாதுங்கிறத நம்ம அதை பதிவு இல்ல அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது அப்படிலாம் கிடையாது நிறைய பேர் பாதிக்கப்பட்டு நம்ம பார்த்துருக்கோம் காதால கேட்டிருக்கோம் நிறைய மனசுல சூழல் இருக்கிறது அந்த சூழலோட பதிவு இருக்கிறது

நவம்பர் டுவெண்ட்டி ஒன் இரவின் விதிகள் இன்னொரு ரிலீஸ் ஆகுது உங்களோட அருகேமையுள்ள தியேட்டர்ல தயவு செய்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் உள்ளார சம்பா மேட் இருக்கு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி சார் ஓகே